அப்போ ஜெபத்தில் ஒரு கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒரு அனுபவம் நம்ம பைபிளில் பார்க்குறோம். என் தலை தண்ணீரினாலும் என் கண்கள் கண்ணீரினாலும் இருந்திருப்பதாக அப்படின்னு எரேமியால. நிறைய பேருக்கு ஆசை இருந்தாலும் கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒரு அனுபவம் இல்லை. அது ஒரு பெரிய ஒரு ஃபாரின் எக்ஸ்பீரியன்ஸை பார்க்குறாங்க. குறிப்பிட்ட ஆட்களுக்கு தான் அந்த கண்ணீரோடு ஜெபிக்க வரும். எஸ்பெஷலி நம்மளுடைய மோகன் சி லாசரஸ் எந்த கண்ட்ரி போனாலும் அந்த கண்ட்ரிக்காக புலம்பி அழுகிறாரு. அமெரிக்காவில் கூட என்கிட்ட கேட்பாங்க, நான் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தேன், நான் இந்த ஊருக்கு நான் ஒரு சொட்டு கூட கண்ணீர் வடிச்சதில்லை, இந்த மனுஷன் எவ்வளோ கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு என்கிட்ட கேட்ட நிறைய ஊழியர்கள் அதிகம். அப்போ கண்ணீரோட ஜெபிக்கிறதுக்கு என்ன தேவை? அது அவசியமா? அது அவசியமா? அப்போ இது எப்படி இது எழுப்புதலில் வந்து நம்ம அதை கனெக்ட் பண்ணி நம்ம பார்க்குறது அப்படின்னு இந்த கேள்வி உங்க முன்னாடி வைக்க ஆசைப்பட்றேன். அதே மாதிரி சபைகள் தானே, சபையை தானே ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்காரு. கடைசி கால எழுப்புதலுக்கு சபை மூலமாக தான் நிறைய காரியங்கள், உலகத்தில் இருக்கிற எல்லா ப்ராப்ளத்துக்கும் சபை மட்டும்தான் சொல்யூஷன். அப்போ அந்த சபையில் ஜெபம் தேவையான அளவு இல்லை. அப்போ சபையில் ஜெபத்தை ஒரு சப்ஜெக்டாகவே நம்ம இது வரைக்கும் டீச் பண்ணி நம்ம பார்க்கல. நிறைய காரியங்கள் போதிக்கிறாங்க. ஏன் சபை ஒரு ஜெபன்ற சப்ஜெக்டை டீச் பண்ணுறதில்ல? ஸோ இதை தொகுத்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு வேதத்தின் அடிப்படையில் எங்களுக்கு ஒரு ஆலோசனை சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும்.
ஜெபத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பலவிதமான ஜெபம் இருக்குது. சாதாரணமாக ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சாலும் அவர் பதில் தருவார். ஆவில நிரம்பி ஜெபிக்கிற அனுபவம் இருக்குது. ப்ரே இன் the spirit, அந்நிய பாஷையில் ஜெபிக்கிறது. அப்புறம் கண்ணீரோடு ஜெபிக்கிறது, அது ஒரு அனுபவம் இருக்குது. இப்போ இயேசு கிறிஸ்து பற்றி சொல்லும்போது அவர் பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணன்னு எபிரேயர் 5:7 இருக்குது.
கண்ணீருடன் ஜெபித்தார்.
இயேசுவே கண்ணீர் விட்டு ஜெபிச்சிருக்கிறார். சிலர் சத்தமாக ஜெபிக்கிறதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சத்தம் இயேசு ஆண்டவர் காதை செவிடா, எதுக்கு சத்தமாக ஜெபிக்கணும் அப்படின்னா, அமைதியாக ஜெபிக்கிற அனுபவம் இருக்குது.
காதுகள்
அமைதியாக ஜெபிக்கிற நேரம் அமைதியாக ஜெபிக்கணும், சத்தமாக ஜெபிக்கிற நேரம் சத்தமாக ஜெபிக்கணும். அது வித்தியாசம். நம்ம புரிந்து கொண்டு ஞானமாக அந்தந்த டைமுக்கு ஏற்றபடி நம்ம ஜெபிக்கணும். இப்போ ஒரு குழந்தை ஆபத்தான நிலைமையில் ஆஸ்பத்திரியில் இருக்குது. வர டாக்டர்ஸ் கைவிட்டாங்க, எங்களால் ஒன்றும் செய்ய முடியல, இன்னொரு 12 மணி நேரம் பார்த்தா தானே அந்த தாய் என்ன பண்ணுவாங்க, ஆஸ்பத்திரி அந்த வராண்டால் நின்று சத்தமிட்டு அழுவாங்க. யார் பக்கத்தில் இருக்க என்ன பார்க்க மாட்டாங்க, சத்தமிட்டு அழுவாங்க தன்னுடைய குழந்தைக்காக.
கலக்கிடுவாங்க.
எப்படின்ட்டுன்னு. எதுக்கு அழுகிற? கண்ணீரோடு ஜெபிச்சது ஆண்டு கேட்பாரா? விசுவாசத்தோட சும்மா ஜெபிப்போதுன்னு யாரோ சொல்ல முடியுமா?
முடியாது.
அங்கே பாதிப்பு வருது. அவங்களை குறித்த உள்ளம் பாதிக்கப்பட்டதுனால கண்ணீர் வருது.
அதே மாதிரி நெகேமியா, அவர் வந்து நல்ல பொசிஷனில் இருக்கிறாரு, அரண்மனையில் வேலை வசதியாக இருக்கிறார்.
ம்.
தன்னுடைய பட்டணம் எருசலேமிலிருந்து அவர் வந்து பல வருஷம் ஆகிப்போச்சு. எருசலேமிலிருந்து வந்து சொந்தக்காரங்கிட்ட என் தேசம் எப்படி இருக்குது, சொந்த நாட்டை பற்றி விசாரிக்கிறார்.
எப்படி இருக்கு?
பட்டணம் சுட்டரிக்கப்பட்டு கிடக்குது, பாழா போச்சு, மக்கள்லாம் சிறுமை அனுபவிக்கிறாங்க இருக்கிறவனு கேட்ட உடனே உட்கார்ந்துட்டார், செயலற்றுட்டார்.
ம்.
அப்படியே சில நாளாய் துக்கித்து அழுது.
ம்.
எதுக்கு அழணும் அவருக்கு என்ன கஷ்டம்? அவர் குடும்பம் பாதிக்கப்படல, அவர் ஒரு ஆள் தான் அங்கே தான் இருக்கிறாரு, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அரண்மனையில் வேலை, வசதி, பாதுகாப்பு.
ம். நல்லா இருக்காரு.
அது அவங்க திமிரு இப்படிலாம் நடந்தாங்கல்ல, அதை அனுபவிக்கிறாங்க. என்ன பாரு கர்த்தர் எப்படி வச்சிருக்காரு, நான் நல்லா இருக்கேன்ல அப்படின்னு சொல்லலை அவர்.
ம்.
தன்னுடைய தேசம், தன்னுடைய மக்களை குறித்த பார், அவருடைய உள்ளம் பாதிக்கப்பட்டார்.
ம்.
அந்த பாதிக்கப்பட்டதுனால உண்டாகிற கண்ணீர்.
ம்.
அப்போ ஒரு ஆத்மா பார்க்கும்போது, தேசத்தில் நடக்கிறத பாதிக்கும்போது நம்முடைய உள்ளம் பாதிக்கப்பட்டால் கண்ணீர் ஜெபம் வரும். அந்த பாதிப்பு எப்போ வரும் அப்படின்னு சொன்னால், இயேசுவோடு நீங்கள் நெருங்கி இருந்தால் அவருடைய பாரம் உங்களுக்குள்ள வரும், அப்போ தான் கண்ணீர் வரும்.
ம். ம்.
இது நாம் வருவிக்கவே முடியாது. அது நம்மளே நினச்சில அழ முடியாது.
ம்.
நம்ம சினிமாவில் நடிக்கிறோம், அது அவங்க போட்டு பழக்க நடித்து அது மாதிரி செய்கிறது இல்லை.
ம். கிளிசரின் போட்டு
இது ஆண்டவர் தன்னுடைய பாரத்தை நமக்குள்ளே வைக்கும்போது அந்த ஏன்னா இயேசு கிறிஸ்து எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார்.
கண்ணீரோடு. ம்.
லூக்கா 19 அதிகாரத்தில் இருக்கு. அப்போ எல்லாரும் பாட்டு பாடுறாங்க, துதிக்கிறாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க, ஓசன்னான்னு. இயேசுண்ட கண்ணில் கண்ணீர் வருது. ஒருத்தரும் கவனிக்கல பாருங்க.
ம்.
இயேசு அழுகிறார். அவர் அழுகை கவனிச்சிருந்தா பேர் எல்லாம் நிறுத்துங்க நிறுத்துங்கப்பா, இயேசு கண்ணீர் சொல்லியிருப்பாங்கல்ல.
ம். ம். ம்.
அவர் அழுக, இவங்கெல்லாம் வேற கொண்டாட்டத்தில் இருக்கான், பாட்டு பாடி ஜாலியாக இருப்பான்ட்டுன்னு. ஆனால் அவர் அழுகிறார், ஏன்னா வரப்போகிற அழிவை தெரிஞ்சு. அப்போது இயேசு கிறிஸ்துடைய இருதயம் நமக்குள்ள வரணும். அவர் பார்க்கிறபடி ஒரு மக்களை, தேசத்தை பார்க்க நமக்கு அந்த அனுபவத்துக்குள்ளே வந்துட்டா நம்முடைய ஜெபத்தில் அந்த கண்ணீர் வரும், வந்துடும்.
ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அவர் இன்றைக்கி நம்ம தேசத்துக்கு வந்தால் எப்படி நினைப்பார்? தேசத்தை பார்த்து சந்தோஷப்படுவாரா? இந்த பக்கம் விபச்சாரம், வேசித்தனம், விக்கிரகாராதனை, பேய் வணக்கம், மனுஷ வணக்கம், எல்லாம் தேவனை துக்கப்படுத்துகிற காரியம். ஆண்டவர் அதை பார்த்து என்ன பண்ணுவார்? இவ்வளோ ஆத்தமா நரகத்துக்கு போதே, நான் இவங்களுக்காக சிலுவை சுமந்தேன்னு அந்த ஏக்கம் இருக்குல்ல அவருடைய அந்த பாரம், இயேசுடைய இருதயத்தின் பாரம் நமக்குள்ளே வந்துட்டா இந்த ஆத்துமாக்களை பார்த்தோன்னா நம்ம கண்ணீர் வர ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அதனால தான் இயேசுவை நம்ம நெருங்கணும். வெறுமனே எங்கேயோ இருக்கா நம்ம வந்து ஜெப குறிப்பு ஜெபிக்கிறோம், இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கண்ணீர் வராது. இயேசுவை நம்ம வந்து க்ளோஸ் வாக் வித் காட், ஆண்டவரோட நெருங்கணும். நெருங்கி அவருடைய இருதயத்தை நம்ம அறிந்து கொள்ளணும். அதான் முக்கியம். இது எனக்கு முதல் முதல்ல எப்படி வந்ததுன்னா, வந்து ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் ஊழியம் ஆரம்பித்த பிகினிங் ஸ்டேஜ் அது. அந்த பிகினிங் ஸ்டேஜில் அப்போ தேவனுடைய வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறோம், அது முடிக்கலை. அப்போ வந்து ஒரு டென்ட்டு மாதிரி ஒரு ப்ரேயர் டென்ட்டுன்னு வச்சுருந்தோம். அங்கே தான் ஜெபம் பண்ணோம். ஏதாவது இந்த கட்டடத்துக்காக ஜெபிக்கணும் என்கிற டென்ட் வச்சு 24 hours prayer, chain ப்ரேயர்லாம் நடக்கும். ஒரு ஜனவரி டிசம்பர் 31ஆம் தேதி வழக்கமான ஆராதனைக்கு சர்ச்சுக்கு போயிடுவேன். அன்றைக்கு 31ஆம் தேதி காலையில் நான் ஜெபிக்கும்போது ஆண்டு சொன்ன, இன்றைக்கு ராத்திரி என் சமூகத்தில் நீ காத்துரு, நான் வந்து உன்னை I going to visit you, நான் உன்னை சந்திக்க வருவேன் அப்படின்னு ஆண்டவர் பேசினார். இது வரைக்கும் நான் ஆவியில் தான் சத்தம் கேட்டேன். இப்போ நேரடியாக அவர் வந்து நான் உன்னை சந்திக்க வரேன்னு சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு இரவு நீ என் சமூகத்தில் காத்துரு, புது வருஷத்தில் நான் உன்னோட நான் இருப்பேன், உன்னை கொண்டு போகிறதுக்குன்ற மாதிரி பேசினார். அப்போ சரி ஆண்டவரேன்னு சொல்லி அப்போ அந்த வருஷத்தில் இந்த ப்ரேயர் டென்ட்டு தனியாக. அப்போ எங்களுக்கு சின்ன ஒரே ரூம், ஒரு பெட்ரூம் இருக்கும், ஒரு கிச்சன், அவ்வளோதான். வீட்டிலலாம் தனி ரூம் கிடையாது. நாங்கள் போய் ஜெபிக்க போகிறேன்னு சொல்லி சீக்கிரமாக போயிட்டேன். ஒரு 9 மணிக்கெல்லாம் போயிட்டேன். எல்லாத்தையும் பைபிளை தூக்கிட்டு போயிட்டு கூட உட்காந்து அப்போ வந்து ஆண்டவர் சந்திக்க வருவேன் இருக்கான்னு பெரிய எக்ஸைட்மெண்ட் எனக்கு. அப்போ நல்லா ஆண்டவரை துதித்து பாட்டு பாடுறேன், ஆண்டவர் சேர்த்து இந்த வருஷம் முழுவதும் நடத்துங்க ஸ்தோத்திரம் பண்ணுறேன். நெருங்க நெருங்க ஒரு பக்கம் எக்ஸைட்மெண்ட்டு, இருதயம் துடிக்குது, அது மாதிரிலாம் ஒரு இப்போ வந்து பார்க்க போகிறோம் அப்படின்ட்டுன்னு. அப்போ எனக்குள்ள என்ன பார்த்தா என்ன கேட்கலாம் ஆண்டவர்கிட்ட, எனக்கு ஊழியத்தின் பிகினிங் ஸ்டேஜ், இன்னும் வரங்கள் தாங்க, வல்லமை தாங்க, ஊழியத்துக்கு அது தாங்க, ஊழியத்துக்காக ஏதாவது கேட்கலாமா அப்படிலாம் யோசனை எனக்கு. வல்லமை வரம் கேட்கலாமா, மினிஸ்ட்ரிக்கு இது வேணும்னு கேட்கலாமா, அப்போ நிறைய தேவைகள்லாம் இருக்குல்ல, இல்லை மைண்டில் ஓடுது ஆண்டவரை பார்த்து என்ன கேட்குறது அப்படின்ட்டுன்னு. அப்போ வந்து கடைசியில் இப்படிலாம் குழப்பத்தில் யோசித்தேன், நான் ஒன்று நானாக கேட்க வேண்டாம், ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு ஜெபிக்கலாம் அப்படின்னு நான் முடிவெடுக்கிறேன். முடிவெடுத்துட்டு 11 மணிக்கெல்லாம் முழங்காலே நின்று இப்போ ஸ்தோத்திரம் பண்ணி பாட்டு பாடி துதிச்சுக்கிட்டே இருக்கிறேன் நான். அந்த டைம் 12 மணி, அந்த டைம் நெருங்கி வருது. அந்த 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 டைம், அந்த புது வருஷம் பிறக்கிற அந்த டைமில் ஒரு அனாயிண்டிங் அப்படி இந்த அபிஷேகம் நல்ல ஆவியில் நிரம்பி இருக்கும்போது என்னுடைய ஆவிக்குரிய கண் திறக்கப்படுது. அப்போ இயேசு வந்து பக்கத்தில் நிற்கிறார். நான் அப்படியே குனிஞ்சு அவரை துதிச்சுக்கிட்டே இருக்கேன் அவருடைய பாதத்தில்.
நான் முதல்ல பார்த்தது அவருடைய பாதம் தான்.
ம் ம்
அந்த அந்த பாதம் அப்படியே பிரகாசிக்குது. அதில் ஆணி பாய்ந்த அந்த தழும்பெல்லாம் அந்த காயெல்லாம் இருக்குது. இந்த பாதத்தை நான் பார்த்தேன் முதல்ல.
இயேசு பாதம் தெரியுது உங்களுக்கு.
அவருடைய பாதத்தை நான் பார்க்குறேன் தெளிவாக. எனக்குள்ள அப்படி எப்படி யோசித்து பாருங்க, பயங்கர எக்ஸைட்மெண்ட், என்னதான் நடக்கிற அப்படியே பார்த்துட்டு அப்படியே பாதத்துலேருந்து மெதுவாக அப்படியே கண்ணை ஏறிட்டு அந்த அங்கி, நீண்ட அங்கி, அதை பார்த்துட்டு அப்படியே வர்றேன்.
ம் ம்
கடைசியில் அவருடைய முகத்தை பார்க்குறேன்.
ம்
அப்படியே ரொம்ப ஒரு ஸ்வீட் ஃபேஸு.
ம்
அதை பார்த்த உடனே நான் ஒரு கூர்ந்து பார்த்த உடனே எனக்கு ஷாக்கான விஷயம், அவர் வந்து துக்கத்தோட ஒரு கண்ணில் கண்ணீர் பெருக்கெடுத்து, ஒரு ஆள் அழுகிறதற்கு ஆயத்தமாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி கண்ணீர் அப்படியே பெருக்கெடுத்து நிற்கிது.
ம் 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 ம்
அப்படியே சோகமாக ஆண்டு நிற்கிறாரு. நான் எதிர்பார்த்த இயேசு வேற, இங்கே நம்ம பார்க்கறது வேற.
ம் ம்
துக்கத்தோடு இருக்கிறாரு. நான் உடனே இருதயத்தில் எனக்குள்ள, ஏன் ஆண்டவர் எனக்கு துக்கத்தோடு இருக்கிறீங்க, ஏன் அப்படியோ உங்களுடைய கண்ணில் கண்ணீர்?
ம்
அப்பா ஆண்டவர் சொன்னார், பேச ஆரம்பித்தார். நீ வந்து நான் என்ன சொல்லுவேனோ அதுக்காக ஜெபிக்கிறேன் அப்படின்னு கடைசியில் முடிவெடுத்தலைன்னார். நான் நினச்சதை ஆண்டு சொல்கிறார்.
ம் ம் பியூட்டிஃபுல்.
ஆமாம், நான் ஒரு காரியம் சொல்கிறேன், அதுக்கு ஜெபிப்பியா? சரி ஆண்டவரே அப்படின்னு சொன்னேன். அப்போ ஆண்டவர் சொன்னார், இந்த பெரிய தேசத்தை பாரு, இந்தியா தேசம், உன்னுடைய மக்களை பாரு.
ம்
ஒரு காலத்தில் நீ தெய்வம் அல்லாதவளை தெய்வம்னு நம்பி அதை விழுந்து விழுந்து வணங்கிட்டு இருந்த. என்ன நான் உனக்கு வெளிப்படுத்தி உன்னை நான் தெரிந்து கொண்டேன். இந்த தேசத்தில் கோடிக்கணக்கான மக்கள் உன்னை போல இருக்கிறாங்க.
ம்
இந்த ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன், அதான் என்னுடைய பாரம் அப்படின்னு கண்ணிலேருந்து கண்ணீர் வடியுது.
ம்
இவங்களுக்காக நீ ஜெபிப்பியா? அப்போ நேரில் அவருடைய கண்ணீரையும் பார்க்குறேன், அவருடைய துக்கத்தோடு சொன்ன வார்த்தை கேட்டு என்னால் இருக்கும் இருதயம் நொறுங்கி அழுது அவருடைய பாதத்தில் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரை, என் மக்களுக்கு நான் ஜெபிக்கிறேன், என் ஜன ரட்சிக்கப்ப அவருடைய பாதத்தில் விழுது.
ம் ம்
ஆண்டவர் நின்றுக்கிட்டே இருக்கிறாரு. வெகு நேரம் அழுது கண்ணீர் வடித்து ரொம்ப நேரம் அழுது என் ஜனம் ரட்சிக்கப்படணும் அப்படின்னு அழுது ஜெபிச்சு, அதுக்கப்புறம் அந்த ஜெபம் முடிகிற நேரத்தில் ஆண்டவர் என்னை பார்த்து சொன்னார், நீ என் பாரத்தை ஏற்றுக்கொண்டு உன் ஜனங்களுக்காக நீ ஜெபிச்சதுனால, கண்ணீர் வடித்ததுனால, நீ போகிற இடம்லாம் உனக்கு ஆத்துமாக்களை நான் கொள்ளை பொருளை தருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்தார்.
ஸ்தோத்திரம். ம் ப்ராமிஸ்.
எங்கே போனாலும் உனக்கு ஆத்துமாக்களை தருவேன் அன்னைக்கு சொன்ன வாக்கு. அது அந்தையிலிருந்து மலேசியா போனாலும், சிங்கப்பூர் போனாலும், அமெரிக்கா எங்கே போனாலும் கிறிஸ்தவர் அல்லாத சிலராவது ரட்சிக்கப்பட்டுருவாங்க. அது எனக்கு கொடுத்த வாக்கு தத்துவம். அதனால தான் கிறிஸ்தவர் அல்லாத நிறைய பேர் தேடி வர்றாங்க, நிறைய பேர் ரட்சிக்கப்பட காரணம் அதுதான்.
அடுத்தது இது முதல் எக்ஸ்பீரியன்ஸு. அதுக்கப்புறம் வந்து மூடி பிரசங்கியாருடைய புக்கை நான் ஊழியத்துக்கு வந்து போய் வாசித்தேன் நான். அப்போ வாசிக்கும்போது திரளான மக்கள் வந்து கூட்டத்தில் பார்ப்பாங்க, ரட்சிப்பாங்க. அவர் வந்து பார்ப்பாராம், எவ்வளோ கூட்டம் லட்சக்கணக்காக வந்திருக்கிறாங்களே அப்படின்னு பார்க்க மாட்டாராம். எவ்வளோ பேர் கண்ணீரோட மனம் திரும்புகிறாங்க, அதுதான் கூட்டத்தின் சக்ஸஸ் அப்படின்னு பார்ப்பாராம். எவ்வளோ கூட்டம் வந்திருக்கிறான்றதில்ல, எவ்வளோ பேர் கண்ணீரோட மனம் திரும்புகிறாங்க அப்படின்றது தான் பார்ப்பாராம்.
ம். தொடப்பட்டாங்க. ம்.
எனக்கு அதை வாசித்த போது தொடப்பட்டு அது அப்போ அந்த புஸ்தகத்தை வச்சுக்கிட்டே ஜெபிக்கிற, ஆண்டவரே நான் பிரசங்கம் பண்ணுற இடத்துல ஜனங்க கண்ணீரோட மனம் திரும்பணும், மனம் திரும்பி உண்மை ஏற்றுக்கொள்ளணும், அப்போ எனக்கும் அந்த கிருபை தாங்கன்னு ரொம்ப நேரம் நான் ஜெபிக்கிறேன்.
ம். ஆமென்.
ஜெபித்த போது கர்த்தர் வந்து என்கிட்ட பேசுகிறார். அப்போ சரி, நீ கேட்டபடி நீ போய் பிரசங்கம் பண்ணுற இடத்துல ஜனங்கள் கண்ணீரோட மனம் திரும்பணுமானா நீ ஒன்று செய்யணும். என்ன செய்யணும் ஆண்டவரேன்னு, அந்த மக்களுக்காக உன் கண்ணீர் என் பாதத்தில் சிந்தப்படணும்.
ம்.
நீ கண்ணீர் வடித்தா அவங்க கண்ணீரோட மனம் திரும்பதை நீ பார்ப்ப.
ஆமென். ம்.
அதுதான் எனக்கு ஆண்டு சொன்னார். நான் அன்னைக்கு ஒப்பு கொடுத்தேன், நான் கண்ணீரோடு ஜெபிக்காமல் நான் பிரசங்கம் பண்ண மாட்டேன், எனக்கு கிருபை தாங்க, கிருபை தாங்க, எனக்கு கிருபை தாங்கன்னு ஆண்டு பாருங்க. அதில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் இத்தனை 45 வருஷம் கடந்துட்டேன். இன்றைக்கும் இங்கே தேவனுடைய கூடாரத்தில் சரி, காஸ்பல் மீட்டிங், அதாவது சுவிசேஷம் அறிவிக்கிற ஒரு கூட்டமாக இருந்தால் அது எங்கேனாலும் சரி, வெளியே போனாலும் சரி, எங்கேனாலும் நான் தனி அறையிலே கண்ணீர் சிந்தாமல் மேடை ஏறி பேசினதே கிடையாது இன்றைக்கு வரைக்கும்.
ஸ்தோத்திரம்.
அப்போ வந்து நான் ஜெபிக்கும் போது அந்த ஆத்துமாக்களை தான் கண் முன்னால் நிறுத்துவார். இவங்களுக்காக ஒரு சிலுவை சுமந்தார், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், எதுக்கு? இந்த மக்கள் ரட்சிப்புக்காக. அதை நினைச்சாலே நமக்குள்ள பாரம் வரும், கண்ணீர் வரும். இயேசுடைய சிலுவை தான். இந்த மக்களுக்காக ஒரு சிலுவை சுமந்தார், இந்த மக்களுக்காக அடிக்கப்பட்டார், இந்த மக்களுக்காக தன்னை பலியாக கொடுத்தார், இந்த மக்களுக்காக ஏக்கத்தோடு இருக்காரு.
ம்.
அதை நினைச்சாலே அழுக வந்துடும். அப்போ இயேசு தான் அவரோட நெருங்கிட்டா அவனால் கண்ணீர் வடிக்காமல் இருக்கவே முடியாது. தேசத்துக்காக ஆத்துமாக்களுக்காக அழாமல் இருக்கவே முடியாது.
ம்.